வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்க போகிற விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ராக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இலங்கையின் மூச்செடுக்கக்கூடிய நிலப்பரப்புகளில் அமைந்திருக்கும் இந்த எல்லா ராக் வந்து கம்பீரமான நடப்பயண இடமாகத்தான் இருக்கிறது. எல்லா ராக் வந்து இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் ஆர்வமுடையவர்கள் வந்து மலையேறுபவர்கள் கட்டாயம் இதை போய் நீங்கள் பார்க்க வேணும். அப்படி ஒரு அழகான இடமாக தான் இருக்குது. பரந்த காட்சிகள், பசுமை மற்றும் சாகச உணர்வை வந்து வழங்குகிறது இந்த எல்ல ராக். இந்த எழுத்தில் வந்து எல்லப்பாறையின் அற்புதங்களை வந்து நாம் பார்ப்போமானால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லப்பாறைன்றது வந்து இலங்கையின் குறிப்பிடத்தக்க வரலாற்று முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இது வந்து ஒரு காலத்தில் வந்து காலனித்துவ காலத்தில் ஒரு மூலோபாய வான்டேஜ் புள்ளியாக வந்து இருந்தது. சுற்றியுள்ள பள்ளத்தாக்குகள் மற்றும் தேயிலை தோட்டங்கள் வந்து பரந்த காட்சியை வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பாறை காலத்தின் மாற்றத்தையும் வந்து பிராந்தியத்தின் மாற்றத்தையும் வந்து கண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இந்த எல்லா ராக்கும் வந்து பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் வந்து பிரிட்டிஷ் நிர்வாகிகள் மற்றும் சர்வேற்கான வந்து ஒரு கண்காணிப்பு புள்ளியாக இருந்தது. அவர்கள் வந்து பரந்த தேயிலை தோட்டங்களை வந்து மேற்பார்வையிடவும் அப்பகுதியில் உள்ள மக்கள் மற்றும் பொருட்களின் நடமாட்டத்தை வந்து கண்காணிக்கவும் வந்து பாறையின் உயரமான நிலையை பயன்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதாவது இந்த பாறையின் முக்கியத்துவமானது வந்து ஒரு விரிவான பிராந்திய காட்சிக்கு வந்து சிறந்த இடமாகவும் இருக்கிறது. இப்பகுதியில் வந்து காலனித்துவ செல்வாக்கு வந்து எல்லை வழியாக வந்து செல்லும் ரயில் பாதையை வந்து அமைக்கவும் வந்து வழிவகுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வளர்ச்சியானது இப்பகுதியை வந்து அதிகமான பார்வையாளர்களுக்கு வந்து திறந்து பொருட்களின் போக்குவரத்தை வந்து எளிதாக்கியது. உள்ளூர் மற்றும் பொருளாதாரத்தின் வளர்ச்சிக்கும் வந்து மேலும் வந்து பங்களிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் காலனித்துவ முக்கியத்துவங்களுடன் வந்து எல்லராக் வந்து உள்ளூர் சமூகத்தில் வந்து கலாச்சார முக்கியத்துவத்தையும் வந்து கொண்டுள்ளது.
இன்றைய தினம் வந்து ராஜ வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொன்னால் வந்து இந்த சிவன் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.